வந்து நம்ம ஐயா ஏ.சி. சண்முகம் அவர்கள் அவரு
और मुझे गर्व है कि मैं इस कार्यक्रम में आया। आप सही अर्थों में समाज सुधारक हैं। आप सब गरीबों की आंखों में ही आपको भगवान दिखाई देंगे, आपको भगवान के दर्शन होंगे। गरीबों की सेवा ही भगवान की पूजा है।
கோயில் விரும்புகிறேன். உங்ககிட்ட இருந்து விடைபெற ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
वैसे मैं भी परफेक्ट तमिलियन हूँ।
பில்குல் சார்.
கல்யாண மண்டபத்தை கட்டி கொடுத்துள்ளார். இது இன்னைக்கு அடிக்கல் நாட்டு
அப்படிப்பட்ட ஒரு அருமையான நண்பர் எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். அவருக்கும் என்னுடைய நன்றியும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வருகை தந்திருக்கின்ற ஊடகம் பத்திரிகையாளர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற.
கேமரா அதுவா? ஏய் யாருப்பா?
இந்த நிலத்தின் மார்க்கெட் மதிப்பானது 15 கோடி ரூபாய். இந்த நிலத்தினை நமது தலைவர் அவர்கள் நமது வேலூர் பாராளுமன்ற மக்களுக்காக இந்த இலவச திருமண மண்டப காம்ப்ளெக்ஸ் இந்த அமைப்பதற்காக தனது நிலத்தினை அவர் தந்திருக்கிறார். இதில் தான் இந்த இலவச திருமண மண்டபம், இலவச மருத்துவ மையம், வேலைவாய்ப்பு தகவல் மையம், மேலும் கணினி பயிற்சி மையம், 4 மையங்கள் இந்த வளாகத்தில் தான் கட்டப்பட இருக்கின்றன. அதற்கான கல்வெட்டினை இப்பொழுது நமது சிறப்பு விருந்தினர் திரு சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். மேடையில் இருந்த அனைத்து பெரியவர்களுக்கும் நன்றி. ஒரு கிளாப் இருந்தா ரொம்ப நல்லா இருக்குமே. பாருங்க, நமக்காக அவர் எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருந்து வந்திருக்கிறாரு. அடுத்து.
और हमारे देश में हमारे महापुरुषों ने कहा है, गरीब की सेवा ही भगवान की पूजा है।
வணக்கம். அண்ணன் ஏ.சி. சண்முகம் அவர்கள் இப்ப பண்ணியிருக்க காரியக்கிரம் இது ஒரு அரசியல் காரியக்கிரம் இல்ல, இது வந்து ஒரு மக்களின் சேவையோட மனப்பான்மையோடு அவர் செய்து கொண்டுள்ளார்.
मुझे पता नहीं, आप मंदिर में जाके भगवान के दर्शन करोगे तो भगवान मिलेंगे कि नहीं मिलेंगे। आप कहीं बैठ के तपस्या करोगे तो भगवान मिलेंगे कि नहीं मिलेंगे, इसकी गारंटी नहीं है। लेकिन यदि दीनों, दुखियों और गरीबों की सेवा कर ली तो गरीबों की उन्हीं आंखों में आपको साक्षात भगवान के दर्शन होंगे, साक्षात नारायण दिखाई देंगे। तो ट्रांसलेटर लीजिए।
நீங்கள் கோயிலுக்கு போய் வழிபடும் போது கடவுளை பார்க்குறீங்களோ இல்லையோ.
அங்க டெல்லியில இருக்கிறாரு சொல்றதுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை இருக்கும். இன்னைக்கு தமிழகத்துல நம்ம எல்லாருக்கும் தெரியும், தாய்மார்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை போதைப் பொருட்கள். அப்படி பார்க்கும்போது எந்த அளவுக்கு தாய்மார்கள் வந்து ஒரு கஷ்டப்பட்டு பயந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவ்வளோ இது அவர் எத்தனை கேம்ப் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு எல்லாம் கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதை தாண்டி ட்ரக் ஃப்ரீ நேஷன் அவேர்னஸ், போதைப் பொருட்கள் வந்து நம்ம வந்து தொடவே கூடாது. போதைப் பொருட்கள் நம்ம அடுத்த தலைமுறைக்கு வந்து எந்த அளவுக்கு, நம்ம மக்கள் இல்ல, நம்ம பசங்க மட்டும் இல்ல, அடுத்த தலைமுறைக்கு எவ்வளவு பாதிப்பானது, அதை அவேர்னஸ் ப்ரோக்ராம் கிரியேட் பண்றதுக்கு எவ்வளவு ப்ரோக்ராம், ஒரு 100% ஓட்டிங்ல வந்து அவ்வளவு ப்ரோக்ராம்ஸ் பண்ணிருக்கிறாரு. சோ இன்னைக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது மட்டும் இல்ல, நாளைக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாது. ஒரு 40 நாள் மட்டும்தான் இருக்கு நமக்கு. இந்த 40 நாட்கள் நம்ம வந்து இங்கிருந்து வெளியே போகும்போது மக்கள் கிட்ட ஒரே விஷயம் சொல்லுங்க, யார் இந்த நிச்சயமாக எனக்கு தெரியுது. ஏன்னா ஒரு காலத்துல வந்து தமிழகத்துல தாமரை மலரவே மலராத சொல்லும் போது இன்னைக்கு தமிழகத்துல ஆளுங்கட்சி நீங்க வந்து எதிர்கட்சி யாருன்னா பார்க்கும்போது பாஜக தான் பார்த்துட்டு இருக்கீங்க. காலையில எந்திரிச்சுன்னா ஐயோ இன்னைக்கு பாஜக இருந்து என்ன ஒரு தகவல் வரப்போகுது, என்ன வெடிகுண்டு இருக்க போகுதுன்னா தெரியாம இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல அத்தனை பேர் பயந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பயப்படுறதுக்கு ஒரே காரணம், நீங்க தவறு செஞ்சிருக்கீங்க. மடியில தவறு இல்லைன்னா உங்களுக்கு மேம் இல்லைன்னா பயம் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தவறுகள் நடந்திருக்கு. இந்த தவறுகள் இதோட முற்றுப்புள்ளி வச்சுட்டு அட்லீஸ்ட் இந்த ஏரியால இருந்து நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு சொல்லிட்டு.